சிவாய நம. கலச மீடியா பார்த்துக்கிட்டு இருக்கிற ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். இன்னைக்கு எங்கே வந்திருக்கோன்னா, சென்னையில் தாம்பரத்தில் தாம்பரம் சானட்டோரியத்துக்கிட்ட அற்புதமான ஐதீகமான ஒரு சித்தர் மலைக்கு தான் வந்திருக்கோம். சானட்டோரியம் டிபி ஹாஸ்பிட்டலுக்கு பின்னாடி ஹவுசிங் போர்டுக்கு பின்ன வந்தால் sanatorium TB hospital back side சித்தர்கள் வாழும் அத்திரீஸ்வரர் சிவன் மலை. ஒரு மனுஷன் வாழ்க்கையில தவம் மேற்கொள்ளணும், வாழ்க்கையில ஒரு தெளிவான ஒரு வழி வரணும்னா இங்க இருக்கக்கூடிய அத்திரீஸ்வரர் மலைக்கு காலையில ஈவினிங்ல நடந்து வந்து எம்பெருமான மேல தரிசிச்சுட்டு ஆண்டவனுடைய அனுகிரகத்தை அற்புதமா பெற்று ஒரு 10 நிமிஷம் மெடிடேஷன் பண்ணி தான் இதுக்காகத்தான் வரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையில இங்க இருக்கிற சித்தர் மலைக்கு, அத்திரிகிரீஸ்வரர் மலைக்கு பச்சை மலைன்னு சொல்லுவாங்க. பச்சை மலை சித்தர்கள் வாழக்கூடிய பச்சை மலை. இந்த பச்சை மலை பல சித்தரை உருவாக்கி இருக்கு, பல மகான்களை உருவாக்கி இருக்கு, பல யோகிகளை உருவாக்கி இருக்கு, ஏன் பல அகோரிகளையே உருவாக்கி இருக்கு. இங்க இருக்கிற சித்தர் மலைக்கு வந்து இங்க நடக்கக்கூடிய பிரதோஷ கால பூஜையில தன்னால முடிஞ்சதை சாமிக்கு கொடுத்துட்டு இந்த சித்தர் மலைக்கு வரணும்னா ஒரு சூட்சமும் இருக்கு. பச்சை மலை, பச்சை மலை வாழும் சித்தர்கள் சிவன் கோவில். இந்த சிவன் கோயிலுடைய பேரு அத்திரீஸ்வரர். ரொம்ப சக்தி வாய்ந்தவர். மனசுக்கு என்னென்ன கவலைகள், என்னென்ன நஷ்டம், என்னென்ன தொந்தரவு இருக்கோ அவருடைய பாதத்துல போய் நம்ம சொன்னோம்னா 100க்கு 100 பலிக்கும். இந்த கோவில் இப்பதான் கும்பாபிஷேகம் பண்ணாங்க. பல சிறப்பு மிக்க ஒரு அமைப்பை பண்ணினாங்க. வாழ்க்கையில மனுஷனுக்கு வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள் வரக்கூடியது இந்த அத்திரிகிரீஸ்வரர் சிவன் கோவில். அடர்ந்த காடு, பச்சை பசேன்னு இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய மரங்கள், செடி கொடிகள், மானசீகமா மனசார மனநோய் இருக்கிறவங்க, குடும்பத்துல கஷ்டம் இருக்கிறவங்க, குடும்பத்துல தொல்லை தொலைகள் தொந்தரவு இருக்கிறவங்க இங்க இருக்கிற பச்சைமலை சிவன் கோவிலுக்கு காலையில 6 மணிக்கு வரணும். இல்ல சாயந்தரம் 4:30 மணி, 5 4:30 மணிக்கு இங்க வரணும். ஒரு ஒரு படியா ஏறி இறங்கி இதுக்குத்தான் நான் வரேன்னு சொல்லி எம்பெருமானை பார்த்து பரிபூர்ணமா தலைவணங்கி வழிபட்டு வந்தா 100க்கு 100 சக்சஸ் தான். பல சித்தர்களை உருவாக்குனது இந்த பச்சை மலை சிவன் கோவில். பல மகான்களை உருவாக்குனது இங்க இருக்கிற இந்த பச்சை மலை சிவன் கோவில். பல ஞானிகளை உருவாக்குனது. ஏன் வாழ்க்கையில கஷ்டமே பட்டிருக்கக்கூடிய துன்பமே இன்பமே வரக்கூடிய அமைப்பு இங்க இருக்கிற பச்சை மலை சிவன் கோவிலுக்கு உண்டு. இங்க பிரதோஷ கால பூஜை நல்ல விமர்சையாவே நடந்துகிட்டு இருக்கு. இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு ஒரு ஐதீகம் ஒண்ணு இருக்கு. இங்க பைரவர்கள் அதிகம், நாய் குட்டிங்க நாய்க்கு அதிகம். அதை பைரவனா பாவிச்சு ஒரே ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டு இல்லைன்னா 5 பிஸ்கெட் பாக்கெட்டு வாங்கி இங்க இருக்கிற நாய்க்குட்டிங்களுக்கு போட்டு இங்க வந்து சுத்தி பாத்தீங்கன்னா வேப்ப மரம் இருக்கும். ஒரு இலைய பிச்சு சாமியை கும்பிட்டுட்டு கோயில கிரிவலம் வந்துட்டு அப்படி வாயில போட்டு மென்னுட்டா உள்ள இருக்கிற நோய் போச்சு. குழந்தை இல்லைன்னு கேட்கிறவங்க கணவன் மனைவி 2 பேரும் இந்த மலை மேல ஏறி சாமியை பார்த்து இந்த வேம்ப வாயில போட்டு மென்னு தண்ணி குடிச்சிட்டேன்னா வயிறு சம்பந்தப்பட்ட நோய், குடல் சம்பந்தப்பட்ட நோய், குழந்தை பிறக்காத பல பிரச்சனைகள் இருக்கிறீங்கல்ல, இந்த கோயில்ல ஒரு சக்தி இருக்கு. ஏன்னா மலையில நடக்கணும். இப்ப இங்க இருக்கிற சிவனடியார்கள்லாம் சேர்ந்து இங்க ஒரு குழுக்கள் உருவாக்கி இந்த படிக்கட்டு போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் படிக்கட்டு கிடையாது, பாறை தான் நடக்கணும். அவர்கள் எல்லாமே இன்னைக்கு அற்புதமா படிக்கட்டு போட்டுச்சிருக்காங்க, நடக்கிறதுக்கு சௌகரியமா இருக்கும். இங்க கோ பூஜை பண்ணா, கோ தானம் பண்ணா ரொம்ப சிறப்பா இருக்கும். தான் வயசு தன்னுடைய ஜாதகத்துக்கு ஏற்ற மரங்கள்னு ஒண்ணு இருக்கு. அவங்க உங்க ஜாதகத்துக்கு ஏற்ற மரத்தை இங்க வச்சு நெட்டி அதுக்கு தண்ணி ஊத்தி வளர்த்துக்கிட்டு வந்தாலோ 12 ராசி இருக்க வேண்டிய ஜாதக குறை, லக்னத்துல இருக்க வேண்டிய ஜாதக குறை நீங்கி தெளிவா வாழலாம். ஏன்னா இந்த கோயில் சித்தர்களை தான் உருவாக்கி இருக்கு. இப்போதான் நடக்க வழி, அப்ப நடக்க வழி கிடையாது. அமைதியா வந்து தான் தொப்புல இருந்து ஆரம்பிச்சு ஓ உயிர் போகிற அளவுக்கு இந்த பிரணவ மந்திரத்தை சொன்னா மூன்றாவது கண்ணு ஓபன் ஆகி ஞானம் கிடைச்சிரும். தான் என்னென்ன தொழில் செய்யறோமோ அந்தந்த தொழில்ல முன்னேற்றம் அடையும். ரெண்டாவது ஒரு விஷயம் இருக்கு, சித்தர்கள் இன்னைக்கு வந்து காட்டுக்குள்ளேயோ வனத்துலயோ கிடையாது, பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு தான் மக்களோட மக்களா இன்னைக்கு பிரயாணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த சித்தரை தேர்ந்தா இந்த மாதிரி மலை, காடு, கடற்கரை, குளம், ஆத்து படுகை, நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு வரப்பிரசாதம் இங்க சித்தர் மலை. இங்க இருக்கக்கூடிய பொன்மலைன்னு சொல்லலாம். பச்சை மலை அற்புதமான ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடிய, வாழ்க்கையில ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, ஒரு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உடைய மலை இங்க இருக்கிற இந்த பச்சை மலை சிவன் கோவில். இந்த பச்சை மலை சிவன் கோயிலுக்கு வாங்க, மானசீகமா மனசார சாமி கும்பிடுங்க. நடந்து போகணும், போகும்போது நடந்து, வரும்போது நடந்து, தன்னால முடிஞ்சதை சிவனுக்கு பூக்களோ பழங்களோ இல்ல பச்சை அரிசியோ ஏதாவது ஒண்ணு தானம் கொடுங்க. வந்து மெடிடேஷன் பண்ணுங்க. இந்த கோயில ஒரு 3 விஷயம் இருக்கு. உள்ள நேரா நடந்து உள்ள போனா அகத்தியருடைய தனி ஸ்டாச்சு இருக்கும், சிவவாக்கியருடைய ஸ்டாச்சு இருக்கும். மூல முதற் பொருள் 12, அதாவது தெய்வ பலன் அதிகமுடைய சித்தர்கள்ல ஒரே நம்பர் 1 சித்தர் அகத்தியர். அவரை தலைவணங்கி அவருக்கு ஒரு வாழை இலை படையல் போட்டு, வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு ஒரு மாலை போட்டு, பக்கத்துல சிவவாக்கியருக்குன்னு தனியா ஒரு இடம் இருக்கு. சிவவாக்கியரையும் வழிபட்டுட்டு, நந்தி பகவானை வழிபட்டுட்டு, எம்பெருமானை வழிபட்டு, அம்பாளை வழிபட்டு, கோயிலை உட்புறத்தை சுத்தி வந்தா முருகக்கடவுளை வழிபட்டு 10 நிமிஷம் அமைதியா உட்காருங்க. 12 நிமிஷம் வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு பீஸ்ஃபுல்லா வரணும்னு சொல்லக்கூடிய அமைப்புல ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகணும்னு சொல்லி 12 நிமிஷம் மெடிடேஷன்ல அமைதியில உள்ள அடக்குங்க. ஒரு மனுஷன் சாகுறதுக்கும் 12 நிமிஷம்தான், குளிக்கிறதுக்கும் 12 நிமிஷம்தான், காலை கடன் போறதுக்கும் 12 நிமிஷம்தான், பேண்ட் ஷர்ட் போடுறதுக்கோ வேஷ்டி ஷர்ட் போடுறதுக்கோ 12 நிமிஷம்தான். 12 நிமிஷம் ஒருத்தனுடைய தலையெழுத்தே மாறும். அந்த தலையெழுத்தே மாறக்கூடிய 12 நிமிஷம் தன்னை அறிஞ்சு தான் மொபைலை சைலன்ஸ்ல போட்டு அமைதியா உட்காந்து உள் நோக்கில் மூன்றாவது கண்ணா சொல்லக்கூடிய சுழி முனையை பார்த்து மானசீகமா மனசார இந்த எம்பெருமான் கொடுத்த நம்மளுக்கு அந்த ஓம் சொல்லக்கூடிய பிரணவ மந்திரம், இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணா உடம்புல பலன் கிடைச்சிரும். ஒரு மனுஷனுக்கு 32,200 நரம்பு தான் தொப்புல இருந்து தான் ஸ்பிளிட் ஆகுது. அதுல ஆன்மீகம் சொல்லக்கூடிய ஒரு நரம்பு தூங்கிக்கிட்டு இருக்கும், ஆரோக்கியம் சொல்லக்கூடிய நரம்பு தூங்கிக்கிட்டு இருக்கும். அந்த நரம்புக்கு வலுவூட்டுனா ஸ்பிரிச்சுவல்ஸ் மைண்டு, ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச்சு, ஆன்மீக ஈடுபாடு, ஆன்மீக எண்ண எதிர்வலைகள், இந்த ரேடியேஷன் ஜில்லுன்னு இருக்கும், உடம்புக்கு ஒரு தெம்பு கிடைக்கும். என்னென்ன தொழில் பண்றீங்களோ அந்தந்த தொழில நீங்க முன்னேற்றம் அடைவீங்க. என்னென்ன கஷ்டப்பட்டுருக்கீங்களோ அவங்க எல்லாம் இன்னைக்கு முன்னேற்றம் அடையக்கூடிய மன நிம்மதியை இங்க சித்தர் மலை கொடுக்கும். அற்புதமான மலை.
யோகம் இருந்தவங்க தான் இங்க வர முடியும். சென்னைக்கு மிக அருகில், ரொம்ப தூரம் நீங்க போக வேண்டாம். சென்னையை தாண்டி சானட்டோரியத்துக்கு பின்ன இருக்கு இந்த சித்தர் மலை. இங்க வந்து வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க மனநோய் 100க்கு 100 போச்சு. மூளை கேட்கிற சந்திரன், ஹார்ட்டும் கேட்கிற சூரியன் உடம்புல ஃபங்க்ஷன் ஆனா தான் ஜாதகத்துல உடம்பே ஒரு தெளிவாகும். மூளைன்னு சொல்லக்கூடிய சந்திரன் இங்க இருக்கிற மன நிறைவு, ஜில்லுன்னு இங்க இருக்கிற அட்மாஸ்பியர். இங்க நம்ம சங்கு ஊதும் போது நாய்க்குட்டிங்க அப்படியே திருப்பி ஊழ விடும். இது எங்கேயுமே நடக்காது. அதனால வரும்போது பிஸ்கெட் வாங்கி நாய்க்குட்டி போடுங்க. அடுத்து வரும்போது உங்கள்கிட்ட வாலாட்டி கிட்ட கிட்ட வரும். 100க்கு 100 நீங்க நினைச்சது நடக்கக்கூடிய அமைப்பு. மூளை சந்திரன் கேட்கறது மூளை, ஹார்ட்டுன்னு கேட்கிற சூரியன் சிவபெருமான். சிவன் உங்களுக்கு பரிபூர்ண சக்தியை கொடுப்பாரு, பரிபூர்ண ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு. நீ ஏன் வந்த, எதுக்கு வந்தேன்னு கேட்கறத தெளிவு பண்ணி உன் வாழ்க்கையில வெற்றி பண்ணக்கூடிய அமைப்புக்கு இந்த சித்தர் மலை, பச்சை மலை, பொன்மலை, இங்க இருக்கிற அத்திரிகிரீஸ்வரர் அற்புதமான ஒரு அமைப்பு கொடுக்க எல்லாருக்கும் அமைப்பு உண்டு. அப்ப மானசீகமா மனசார எம்பெருமான வேண்டிக்கிட்டு உடம்புல ஆரோக்கியம் வரணும், தான் பெரிய ஆள வரணும், படிப்புல சிறந்து விளங்கணும், தொழில முன்னேற்றம் அடையணும், தான் தொழில லாபம் அடையணும், தன்னுடைய ஆபீஸ்ல பல இடையூறுகள் எல்லைகள் இருந்தா அந்த டிப்ரெஷன் போகணும்னு சொல்லி எம்பெருமானை தேடி இங்க வாங்க. உங்க மனக்குறை எல்லாம் போகும். மானசீகமா வரும்போது ஒரு பிஸ்கெட்டு, பன்னீர், பால், பூக்கள், பழங்கள் வாங்கி கொடுங்க. உங்க குறைலாம் போச்சு. அதை பண்ணு இதை பண்ணு கேட்கறதெல்லாம் பலிக்காது. மானசீகமா நீங்க தெய்வத்தை வழிபட்டு வந்தீங்கன்னா 100க்கு 100 சக்சஸ். இங்க சண்டே கொஞ்சம் விசேஷமா இருக்கும். பலதரப்பட்ட ஊர்ல இருந்து இங்க வந்து மெடிடேஷன் பண்றதுக்கு, எம்பெருமானுடைய ஆன்மீக அதிர்வலைகளை பெற்றிருக்கிறதுக்கு இங்க வருவாங்க. பிரதோஷ காலம் விமர்சையா இருக்கும். சாயந்தரம் 4:30 to 6, Rahu 4:30 to 6 இங்க பிரதோஷ பூஜை நல்லா இருக்கும். டைம் கிடைச்சா அக்கம் பக்கம் இருக்கிறவங்க சென்னை தாம்பரம் சானட்டோரியம் டிபி ஹாஸ்பிட்டலுக்கு பேக் சைட் பச்சைமலை சிவன் கோவில். டைம் கிடைச்சா வாங்க, உள்ள குட்டிங்களோட வாங்க, மனக்குறை இல்லாம போகணும். எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைச்சு இந்த அத்திரிகிரீஸ்வரருடைய அருளாட்சி பரிபூர்ணமா எல்லாருக்கும் கிடைக்கும்.
சிவாய நம, சிவாய நம.